உலக நாடுகளின் உணவு வகைகளை ஒரே கூரையின் கீழ் சுவைத்து மகிழ கிருத்தை பொனை சுமானில் உங்களை அன்போடு அழைக்கிறது.
Bienvenue dans votre restaurant 5 saveurs. Ici, vous allez trouver 5 pays différents, la France, Italie, India, Thaïlande et des grillades. Tout est inclus dans votre formule. Mardi à dimanche, de 11h jusqu'à 15h et après de 18h30 jusqu'à 22h30. Ne manquez pas de venir goûter.
பிறந்த நாள் மற்றும் குடும்ப விழாக்களை கொண்டாடி மகிழ 300 இருக்கைகளுடன் கூடிய விசாலமான விருந்து மண்டபம்.
Le restaurant 5 Saveurs à Bonneuil-sur-Marne, 4 avenue des 28 Arpents, 94 380 à Bonneuil-sur-Marne.
உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் 5, புல்வார் துனா, Paris 10, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நீங்கள் வழங்கி வருகின்ற பேராதரவுக்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றென்றும் நன்றி.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் 100 யூரோ கட்டுனா போதும். 11 மாதங்கள் கட்டுங்க. 12வது மாதம் 1200 யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல 5 பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் 8, ரூகாய், Paris 10, லா ஷபெல்.
ஈழத்து இலக்கியத் துறையில் மிக நீண்ட காலம் பணியாற்றி வந்த சிறந்த எழுத்தாளர், நாடக கலைஞர் அண்டனி ஜீவா 2025 ஜனவரி 10ஆம் தேதி காலமானார் என்ற தகவலை மிகவும் துயரத்துடன் அறிய தருகிறோம். அண்டனி ஜீவா பற்றி மேமன் கவி.
அவருக்கும் எனக்கான தொடர்பு ஒரு அரை நூற்றாண்டு காலத்துக்கு அதிகமானது. எங்கள் இருவரையும் அந்த காலத்தில் இந்த இலக்கிய பெரியவர்கள் சொல்வார்கள், கழகக்காரர் இரட்டையர்கள் என்று. நானும் அவரும் முற்போக்கு எழுத்தாளர் சங்கத்திலே இணைந்து செயல்பட்டிருக்கோம். ஒரு வகையில் சொல்வதென்றால் அவர் என்னைக்கும் முன்னதாகவே முற்போக்கு இலக்கிய இயக்கத்தில் இயங்கி செயல்பட்டவர். 70கள் தொடக்கம் அவருடைய நட்பு எனக்கு. அவர் ஒரு தீவிர வாசகர். எந்த துறையை சேர்ந்த கலை, இலக்கியம், அரசியல், தமிழ்நாட்டு இலக்கிய வரலாறு, எந்த விதத்திலும் எதுவும் அவரிடம் ஒரு கலை களஞ்சியமாக அவர் இருந்தார்.
எந்த கொம்பனாக இருந்தாலும் பிழையென கண்டால் கொதித்துவிடுவார். அவர் கழக ஆத்திரக்காரர். அவர் நாடகத்துறையிலே பல பங்களிப்பு செய்திருக்கிறார். கனப்பேருக்கு தெரியாத அவர் சிறுகதைகளும் எழுதியிருக்கிறார். அதில் ஒரு ஃப்ரூட் சலாட் என்ற ஒரு சிறுகதை ஸ்ரீதரனில் வந்தது, மிக பிரபலமான சிறுகதை, பரிசு பெற்ற சிறுகதை. அவர் இருந்திருந்தால், ஆர்வம் காட்டியிருந்தால் சிறுகதை துறையிலும் நல்லா மிளிர்ந்திருப்பார். பிறகு அவருடைய நாடகம் அக்கினி பூக்கள் என்ற பெயரிலே ஒரு நூலாக வெளிவந்தது. அது சாகித்ய மண்டல பரிசு பெற்றது. மேலும் பல நூல்களை, பத்தி எழுத்துக்களை அவர் எழுதினார். தொடர் கட்டுரைகள் தினகரனிலே அவர் ஜெயகாந்தனை சந்தித்ததை பற்றியெல்லாம் தொடர் கட்டுரைகள் எழுதினார். அது மட்டுமல்ல, வாசகராக இருந்து அவருடைய அந்த அவரை பார்க்கும் போது, அதாவது அவர் இவ்வளவு தகவல்கள் அவர் வைத்திருக்கிறார் என்பது என்னை விட அவர், நான் அங்கே தொகுத்து வைத்திருக்கிறேன் அப்படி இப்படி என்று சொன்னால், ஆனாலும் அவர் என்னை விட தமிழகத்துக்கு போவார், போய் எழுத்தாளர்களை சந்திப்பார், தகவல்கள் வைத்திருப்பார். ஜெயகாந்தனுக்கு அவருக்கு ஒரு அலாதி பெரிய ஜெயகாந்தன் மேல் அவரை போய் சந்திப்பார். இப்படியான ஒரு சூழலில் தான் அவரோடு சேர்ந்த அனுபவங்களை பற்றி நான் ஒரு நூலளவுக்கு எழுதலாம். ஏனென்றால் நானும் அவர் ரெண்டு பேருமே இணைந்து இயங்கி இருக்கிறோம் பல விஷயங்களிலே. பல என்னுடைய வாழ்க்கையிலே நன்றி மறக்க கூடாத, மறக்க முடியாத பல இலக்கிய ஆளுமைகள் இருக்கிறார்கள். அவர்களின் முக்கியமான பட்டியலிலே அந்த அந்தனி ஜீவாவுக்கு மிக முக்கியமான ஒரு பங்களிப்பு இருக்கு. அதே நேரத்தில் டொமினிக் ஜீவா அவர்களோடும் நன்றாக வருவார். நான் நினைக்கிறேன் அவருடைய அந்த உடல் மனோ தத்துவ ரீதியாக அவர் மிக ஸ்ட்ராங்காக ஓடுவார். சமீப காலமாகத்தான் அவர் நோய்வாய்ப்பட்டு அடங்கி போனார். இப்பொழுது பத்திரிகை துறையிலே அவர் பங்களிப்பு செய்திருக்கிறார். தினகரனிலெல்லாம் தொடர் கட்டுரைகள் எழுதியிருக்கிறார். ஸோ நாடகங்கள், அவருடைய நாடகங்கள் முக்கியமாக இந்த அக்னி பூக்கள் என்ற நாடகம் மிக பிரபலம் பெற்று சாகித்ய மண்டல பரிசு பெற்றது. இப்படியாக அவருடைய ஒரு பல சிறப்புகள் சொல்லலாம். நான் அந்த இடத்திலே நேரம் கருதி உண்மையிலே அவருடைய பற்றி பேசுகிறேன். நான் சொன்னேன் மனுஷியால கணக்கு பேசுவேன். எங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இலக்கிய அனுபவங்களை பற்றியெல்லாம் மிக ஆழமாக மிக பல விஷயங்களை நாங்கள் விவாதித்திருக்கிறோம், சண்டை பிடித்திருக்கிறோம். ஸோ அத்தகைய ஒரு மனிதனை நாங்கள் இழந்து விட்டோம். அத்தகைய ஒரு நண்பரை நான் இழந்து விட்டேன். இது ஒரு மிகப்பெரிய மனசை வாட்டுகிறது. ஆகவே அவருடைய ஆத்மா சாந்தி அடைய அவர் என்றும் வாழ்வார். நான் நினைக்கிறேன் ஜீவா, டொமினிக் ஜீவா, இப்படி அந்த வாழும் ஆளுமைகளுக்கு மத்தியிலே அந்தனி ஜீவாவும் நிச்சயமாக ஒரு இடம் உண்டு. அவர் என்றுக்கும் எங்களோடு இருப்பார் என கூறி அவருக்கு எனக்கு என் ஆத்மார்த்த அஞ்சலியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
பிரான்சின் தீவிர வலதுசாரி அரசியல் தலைவரான ஜோ மரி லூபென்னின் இறுதி சடங்குகள் ஜனவரி 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்று நடைபெற்றுள்ளன. பிரான்சின் வடமேற்கு மோபிய மாவட்டத்தில் உள்ள அவரது சொந்த நகரமான லா ட்ரினிதே சுமேரில் யோமரி லூபென்னின் இறுதி சடங்குகள் அவரது குடும்ப உறுப்பினர்களுடன் சனிக்கிழமை நடைபெற்றுள்ளன. அவரது பெற்றோர்கள் புதைக்கப்பட்ட இடத்தில் ஜோ மரி லூபென்னின் உடல் புதைக்கப்பட்டது. ஜோ மரி லூபென் 96வது வயதில் ஜனவரி 7 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். ஜோ மரி லூபென்னின் புதல்வி மரின் லூபென் உட்பட அவரது குடும்பத்தினர் மோபியனில் உள்ள லா ட்ரினிதே சுலமேர் கல்லறைக்கு சனிக்கிழமை ஜனவரி 11 அன்று வந்து சேர்ந்தார்கள். இறுதி சடங்குகள் பிற்பகல் 2:30க்கு நடைபெற்றன. இதில் சுமார் 200 பேர் வரை கலந்து கொண்டார்கள். மரின் லூபென், அவரது சகோதரிகள் மேரி கரோலின், ஜான் ஆகியோர் தமது தந்தைக்கு இறுதி அஞ்சலி செலுத்தினர்.
தைப்பொங்கல் பண்டிகையை உங்கள் இல்லங்களிலும் நிறுவனங்களிலும் சிறப்பாக கொண்டாட பொங்கல் செட் தயாராக உள்ளது. பொங்கல் செட் வாங்கிச் செல்ல வரவேற்கிறது SAS Lanka ஆண்டர்பிரீஸ். பொங்கல் பண்டிகைக்கு தேவையான பொருட்களுக்கும் நாடுங்கள் SAS Lanka ஆண்டர்பிரீஸ். 16 ரூகாய் Paris 10 லா ஷப்பல்.
Paris La Chapelle VT Cash and Carry காஸ்லே கோனியஸ் விடி சூப்பர் ஸ்டோர் வழங்கும் வார இறுதி நாட்களின் மலிவு விற்பனை. வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய நாட்களில் உங்கள் இல்ல தேவைப் பொருட்கள் அனைத்தையும் மலிவு விலைகளில் பெற்றுக்கொள்ள உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றார்கள். விடி கேஷ் அண்ட் கேரி லா ஷப்பல், விடி சூப்பர் ஸ்டோர் காஸ்லே கோனேஸ். வாடிக்கையாளர்களே, அப்பா சிவனே எங்கே என்று தேடுகின்றீர்களா? இதோ
பொங்கல் தின வாழ்த்துக்கள் அனைவருக்கும். எனது இனிய அன்பு வாடிக்கையாளர்களே, தற்பொழுது அப்பா சிவனே சென்னை சில்க் நிறுவனம் இணைந்து லாக்குர்னவில் உள்ள சென்னை சில்க் நிறுவனத்தில் விசேட தள்ளுபடி விற்பனை விலைகளில் பொருட்கள் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன. பட்டுச் சேலைகள் 200 250 ரூபா பெறுமதியான பட்டுச் சேலைகள் 100 யூரோவுக்கும், ஏனைய பட்டுச் சேலைகள் 20 25 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் 45 யூரோ 60 யூரோ பெறுமதியான சுடிதார்கள் வந்து 30 யூரோ 20 யூரோ விலைகளுக்கும், பெண்களுக்கான டொப் வகைகள் 4 யூரோ 5 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும், ஆண்களுக்கான பட்டு வேட்டிகள் 8 யூரோ 10 யூரோ ஆரம்ப விலைகளிலிருந்தும் விற்பனையாகிக் கொண்டிருக்கின்றன.
உங்கள் தெரிவுகள் அனைத்திற்கும் சென்னை சில்க்ஸ் லா குர்னோவ். அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 15வது ஆண்டில் இதோ உங்களுக்கு 3 விமான சீட்டுக்கள் பரிசாக வழங்குகின்றார்கள். 30/6/2025 வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுக்கள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு 1000 யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமான சீட்டு, மூன்றாவது பரிசு 750 யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமான சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் 30 பிலிப்து ஜிரா, Paris 10 லா ஷப்பல்.
I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir Layana. Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, 91 boulevard Strasbourg, Paris 10. மயோத்தீவில் மீண்டும் சூறாவளி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டிகேலேடி சூறாவளி சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. சனிக்கிழமை மாலை டிகேலேடி சூறாவளி தீவு கூட்டத்திற்கு அருகே செல்லும் பொழுது குறிப்பிடத்தக்க மழை, காற்று, கூடிய சீரழிவு ஏற்படலாம் என அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. கடல் கடந்த பிரதேசங்களுக்கான அமைச்சர் மனுவல் வால்ஸ் இதனை அறிவித்திருக்கிறார். விழிப்புணர்வு மற்றும் தடுப்பு நடவடிக்கைகளை தூண்டியுள்ளார். இந்த ஆண்டின் தொடக்கத்தில் ஷிடோ சூறாவளியால் தீவு கூட்டம் அழிவுக்குள்ளானது. பிரெஞ்சு வானிலை ஆய்வுக் கழகம் மெத்தியோ பிரான்சின் கூற்றுப்படி சனிக்கிழமை மாலை டிகேலேடி சூறாவளி தீவு கூட்டத்திற்கு அருகே செல்லும் பொழுது குறிப்பிடத்தக்க மழை, பலமான காற்று எதிர்பார்க்கப்பட்டது. வெள்ளத்தை ஏற்படுத்தக்கூடிய மிக அதிக மழை இருப்பினும் சனிக்கிழமை முதல் ஞாயிற்றுக்கிழமை வரையிலான இரவில் சூறாவளி வலுவிழந்து செல்லும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயோத்தீவில் அரை மில்லியன் மக்கள் உள்ளனர். ஆனால் அரசியல் தலைவர்கள் மயோத்தீவில் வசிப்பவர்களின் எண்ணிக்கையை குறைவாக எடுத்துக் கூறி வருகின்றனர். இந்த விடயம் மயோத்தீவு கூட்ட பிரமுகர்களால் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மயோத்தீவு கூட்டத்தை சிடோ சூறாவளி தாக்கி அழித்து ஒரு மாதத்துக்கு பின்னரும் பிரதேசமும் அதன் மக்களும் இப்பொழுதும் துயரத்தில் உள்ளனர். ஜனவரி 30ஆம் தேதியன்று தீவு கூட்டத்திற்கு பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ பயணம் மேற்கொண்டிருந்தார். பிரான்சில் உள்ள ஏழ்மையான மாவட்டம் மீட்கும் திட்டங்கள் முன்வைக்கப்பட்டது. மின்சாரம், இணையம் போன்றவை பற்றி பிரதமர் முன்மொழிவுகளை மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சுக்கு குடியரசுத் தலைவர் தலைமை தாங்குகிறார். அரசாங்கம் ஆட்சி செய்கிறது. எமானுவேல் மேக்ரோ 64 வயதில் சட்டப்பூர்வ ஓய்வூதிய வயது குறித்த விவாதங்களை வீட்டோ செய்யவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. பிரான்சுவா பெய்ரூ தனது பொதுக் கொள்கை பிரகடனத்தை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் முன்னிலையில் ஜனவரி 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை நிகழ்த்தவுள்ளார். அதுவரை 2025 நிதிநிலை அறிக்கை தயாரிப்பது குறித்து இடதுசாரி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. அரசியல் குழுக்களின் பிரதிநிதிகளுடன் பொருளாதார அமைச்சர் பேர்சியில் பல நாட்கள் நடத்திய பேச்சுவார்த்தைகளில் அவர் ஒரு முன்னேற்றத்தை கண்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. ஓய்வு பெறும் வயதை 64ஆக நீடிப்பதற்கான விண்ணப்பத்தை 6 மாதங்களுக்கு நிறுத்தி வைக்குமாறு சோசலிச கட்சி கோருகிறது. பிரதமர் பிரான்சுவா பெய்ரூ மத்தியஸ்தம் செய்ய வேண்டும்.
ஆனால் அது எமானுவேல் மேக்ரோனின் ஒப்புதல் இல்லாமல் நடைபெறாது என்று தாங்கள் சந்தேகிப்பதாகவும் சோசலிஸ்டுகள் தெரிவித்துள்ளனர். எமானுவேல் மேக்ரோனுக்கும் அவரது அரசாங்கத்திற்கும் ஓய்வூதிய சீர்திருத்தம் ஒரு தலைவலியாகவே இருந்து வருகிறது. நாடாளுமன்றம் கலைக்கப்படுவதற்கு முன்பு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை நிறைவேற்றுவதில் வெற்றி பெறாததற்கு எமானுவேல் மேக்ரோ மிகவும் வெளிப்படையாக தனது வருத்தத்தை தெரிவித்திருந்தார். இந்த கட்டத்தில் குடியரசுத் தலைவரும் பிரதமரும் மிகச்சரியாக இணைந்துள்ளனர். பிரான்சுவா பெய்ரோவின் நியமனத்திற்கு பின்னர் பிரான்சுவா பெய்ரோ இந்த முறையான சீர்திருத்தத்தின் தீவிர ஆதரவாளர்களில் ஒருவராக இருந்ததை நினைவு கூர்ந்தார். இந்த நிலையில் பேர்சியில் தற்பொழுது பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து வருகின்றன. வர்த்தக பெருமக்களே, உங்கள் வியாபார வளர்ச்சிக்கு உறுதுணையாக விளங்கும் தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் வேற்று நாட்டு பண நோட்டுகளை பரிசில் யூரோ நோட்டுகளாக மிக லாபகரமாக மாற்றிட கார்தனோ ரூல் ஆஃப் ஃபயத்தில் உங்களை வரவேற்கின்றது I love souvenir money change. Dollar, pounds, Swiss franc இவற்றை யூரோவாக மாற்றிக்கொள்ள விஜயம் செய்யுங்கள். I love souvenir, 153 ரூ லா ஃபயத், Paris 10, கார்தனோ முன்பாக.
Paris லா ஷபலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டுத் தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகைச் செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் 66 ரூ லூயி பிளாங், Paris 10, லா ஷபல்.
ஓய்வூதிய சீர்திருத்தம் வயதில்லை 64 என்ற முடிவை அரசாங்கம் சட்டபூர்வமாக இடைநிறுத்த முடியுமா என்ற கேள்வி எழுந்துள்ளது.
2025 வரவு செலவு திட்டம் தயாரிப்பது தொடர்பில் அரசாங்கத்திற்கும் இடதுசாரி கட்சிகளுக்கும் இடையே பேச்சுவார்த்தைகள் தொடரும் நிலையில் அரசியல் அவதானிகள் மத்தியில் இருந்து ஓய்வு பெறும் வயதை 64ஆக நீடிக்கும் விண்ணப்பத்தை 6 மாதங்களுக்கு நிறுத்தி வைக்குமாறு சோசலிச கட்சி கோருவதை நிறைவேற்றுவது பெய்ரூ அரசாங்கத்திற்கு சாத்தியமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதேவேளை நுவோ ஃப்ரான் பாப்புலரில் அங்கம் பெறும் ஒரு பகுதியுடன் நிதிநிலை அறிக்கை மீதான நம்பிக்கையில்லா தீர்மானத்தை தவிர்க்கும் ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்துவதில் அரசாங்கம் வெற்றி பெறுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. பொருளாதாரத்துறை அமைச்சகத்தில் சோசலிச கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சூழலியலாளர்கள் கட்சி ஆகியோருடன் பேச்சுவார்த்தைகள் இந்த வாரம் முழுவதும் நடைபெற்றுள்ளன. பிரான்சில் ஓய்வூதிய சீர்திருத்தம் ஒத்திவைப்பு என்பது சட்டத்தின் மூலமே சாத்தியம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு சட்டம் செய்ததை ஒரு சட்டத்தால் மட்டுமே செயலிழக்க செய்ய முடியும் என அரசியலமைப்புவாதி டொமினிக் ரூஷோ விளக்கம் அளித்துள்ளார். ஓய்வூதிய வயதெல்லை 64ஆக உயர்த்தப்பட்டு எலிசபெத் போன் பிரதமராக பதவி வகித்த பொழுது நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பின் 49.3 பிரிவு பயன்படுத்தப்பட்டு சட்டமாக நிறைவேற்றப்பட்டது. இப்பொழுது ஓய்வூதிய வயதெல்லை 64ஆக உள்ள நிலையில் அதை நிறைவேற்றாமல் 6 மாதங்களுக்கு ஒத்திவைக்குமாறு சோசலிச கட்சி, கம்யூனிஸ்ட் கட்சி, சூழலியல் கட்சி என்பன கூட்டாக பெய்ரூ அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்திருக்கும் நிலையில் இந்த சட்ட சிக்கல் தொடர்பான விடயம் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அவ்வாறு ஒத்திவைப்பதே ஓர் எளிய ஆணையின் மூலம் மட்டுமே அரசாங்கம் முழுமையாக நிறுத்தி வைக்க முடியும் என்பதை அரசியலமைப்புவாதி டொமினிக் ரூஷோ விளக்கியுள்ளார். France பிரிட்டன் இடையேயான ஆங்கில கால்வாய் வழியான பாதுகாப்பற்ற சிறிய படகு வழியில் சட்டவிரோத குடியேற்றவாசிகளின் பயணங்கள் நடைபெறுகின்றன. 2025ஆம் ஆண்டின் முதலாவது சிறிய படகு 61 சட்டவிரோத குடியேற்றவாசிகளுடன் ஆங்கில கால்வாயில் பயணித்துக் கொண்டிருந்த வேளை எல்லை படையினரின் கண்காணிப்புக்கு உட்பட்ட நிலையில் அவர்கள் டோவரில் சேர்க்கப்பட்டுள்ளனர். லைஃப் ஜாக்கெட்டுகளை அணிந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஆங்கில கால்வாயில் ஆபத்தான சிறிய படகு பயணத்தை மேற்கொண்டுள்ளனர். ஜனவரி 4ஆம் தேதி 61 சட்டவிரோத குடியேற்றவாசிகள் ஒரே படகில் பயணித்துள்ளனர். 2025 தொடக்கத்தில் 6 நாட்களாக நிலவிய சீரற்ற வானிலைக்கு பின்னர் முதலாவது படகு பயணம் நடைபெற்றுள்ளது. புத்தாண்டு தினத்தன்று வெளியிடப்பட்ட பிரிட்டன் உள்துறை அலுவலக புள்ளி விவரங்களின்படி 2024ஆம் ஆண்டு முழுவதும் 36,816 பேர் இவ்வாறு ஆங்கில கால்வாய் வழியாக கடந்துள்ளனர். 2018ஆம் ஆண்டில் இருந்து 2024ஆம் ஆண்டு வரை 1,50,000க்கும் மேற்பட்டவர்கள் ஆங்கில கால்வாய் வழியான ஆபத்தான பயணங்களை மேற்கொண்டு பிரிட்டனை வந்து சேர்ந்திருப்பதாக பிரிட்டன் உள்துறை அமைச்சக அலுவலக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார்.
Paris இல் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் SP Raju jewellery. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும், இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் SP Raju jewellery. 199 ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris 10. SP gold house, 24 ரூக்காய், Paris 10, லாஷப்பல்.
உங்கள் சாரி பிளவுஸை அழகாக தைத்து தருவதில் கை தேர்ந்தவர்கள் லா ஷபெல் துதி டெய்லரிங். இன்றைய நவீன ரக புடவைகளில் இணைக்கப்பட்டிருக்கும் சட்டைக்குரிய பகுதியை அழகான சட்டையாக தருகிறார்கள். அத்துடன் உங்களுக்கான அனைத்து தையல் தேவைகளுக்கும் லா ஷபெலில் உங்கள் நம்பிக்கைக்குரியவர்கள் துதி டெய்லரிங் லா ஷபெல்.
நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. 87 ரோது கிளிஞ்சாங்கோர், Paris 18, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான். கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ருவியூ. தங்க நகை சீட்டு தங்க நகைகளை அதிகமாக உங்களுக்கு கிடைக்கச் செய்கின்றது. துபாய் ஜுவல்லரி ஜோரேஜ்.
அன்பான வாடிக்கையாளர்களே, சூரஜ் துபாய் ஜுவல்லரியின் 2025ஆம் ஆண்டுக்கான தங்க நகை சீட்டு ஜனவரி மாதம் ஆரம்பிக்கப்படுகின்றது.
இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். மாதம் தோறும் 100 சுவிஸ் பிராங்க் 15 மாதங்கள் செலுத்த வேண்டும். 10வது மாதத்தில் சீட்டு பெறுகின்றவருக்கு ஜாக்பாட் அதிர்ஷ்டம் காத்திருக்கின்றது. 1500 சுவிஸ் பிராங்க் இரட்டிப்பாக 3000 சுவிஸ் பிராங்க் தங்க நகைகள் வழங்கப்படும்.
15வது மாதம் இறுதிச் சீட்டில் 5 நபர்கள் குழுக்கள் மூலம் தெரிவு செய்யப்பட்டு அவர்களுக்கு 2000 பிராங்குக்கான தங்க நகைகள் வழங்கப்படும்.
தங்க நகை சீட்டில் விரைந்து இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவை எங்கள் சேவை.
Dubai jewellery Zurich.